அன்பார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தான் அழைக்கணும் அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஏன்னா அவர் வேள்பாரி புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போனாரு. புத்தகம் ரொம்ப ஆழமாக படிக்கக்கூடியவர் அப்படின்றதும் எனக்கு அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது தெரிந்தது. ஆனா துரதிருஷ்டவசமாக அதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிருச்சு. அதனால்தான் kavin malar, சாரோன், நம்ம பெரியசாமி போன்ற, அப்புறம் நம்ம பூவிதழ் உமேஷ் போன்ற தோழர்களை அழைச்சிருக்கிறோம். நண்பர்களே, இந்த நூல் கொண்டு வருவது, நூல் விற்பனை, நூலை பற்றி பேசுவது, நூலை வாசிப்பது, நூலை குறித்து எழுதுவது, எல்லாவற்றையும் பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னா மிக விரிவான ஒரு உரையை நம்ம பேசலாம். அதற்கு பின்னாடி எல்லாம் ஒரு அரசியல் நிறைந்திருக்கிறது. வெள்ளையர்கள் இருந்தபோது நூல்களை வெளியிடக்கூடாது, அவர்களிடம் அனுமதி வாங்கி கொண்டுதான் வெளியிட வேண்டும். அப்படி ஒரு சட்டம் இருந்தது. அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கும் கூட இருக்கிறது. ஆசிரியர்களோ அரசூழியர்களோ நூல்களை எழுதினால் துறையிடமிருந்து அனுமதி வாங்க வேண்டும். 2010 என்னுடைய உனக்கும் எனக்குமான சொல் கவிதை நூலுக்கு தமிழ்நாடு அரசு பரிசு அறிவித்தார்கள். செய்திகள் எல்லாம் அது ஸ்கோரில் போடுறாங்க. நான் அன்றைக்கு ஏஓ அலுவலகத்துக்கு போற, வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலகத்துக்கு போய் அவர்கிட்ட இந்த செய்தியை நான் புன்னகையோடு சொல்லுகிறேன். அவர் மிகுந்த இருண்ட முகத்தோடு கடுகடுப்பாக முகத்தை வைத்துக் கொண்டு, இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு அனுமதி வாங்கினீங்களா அப்படின்னு தான் கேட்டார் முதல்ல. அப்புறம் நான் சொன்ன, அவரு தமிழாசிரியர் தான், இது இன்னும் கூட வெட்கக்கேடான ஒரு விஷயம். இப்ப நான் சொன்ன, நான் தமிழ்நாடு அளவுல பிரபலமான ஒரு எழுத்தாளர், உங்ககிட்ட நான் இந்த செய்தியவே சொல்லியிருக்க கூடாது, அதிகாரி என்கின்ற ஒரு மரியாதை நிமித்தம் நான் இதை பகிர்ந்து கொள்கிறேன். இப்படிதான் சாரோன் சொன்னார் இல்லைங்களா, மாணவர்கள் இல்லை என்கின்ற ஒரு இயக்கத்தை. துறை இப்படிதான் கெட்டு நலிந்து மலிந்து போயிருக்கிறது, நாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு விஷயம். அப்ப அரசு இடமிருந்து வாங்க வேண்டும், அனுமதி வாங்க வேண்டும் என்று சொன்னால் பதிப்பு என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று என்பது நமக்கு புரியும். தொடக்க காலத்தில் பதிப்பை மேற்கொண்டவர்கள் எல்லோருமே சாதி இந்துக்கள், பார்ப்பனர்கள், அதற்கு கீழே இருந்த உயர் சாதியினர் தான் பதிப்பை மேற்கொண்டார்கள். ஒரு நூலை பதிப்பிப்பது என்பது ஒரு அரசியல் என்பதை நீங்கள் மறுபடியும் மறுபடியுமாக நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். தமிழ் தாத்தா உவேசா பற்றி நாம் சொல்றோம்.
மூலப்பாடங்களை எத்தனை பேர் மாற்றினார்கள் என்பது யாருக்கு தெரியும்? ஏன்னா இன்னைக்கு போலி திருக்குறள்கள் எல்லாம் எழுதப்படுகிறது. வேற எந்த மொழியிலும் இவர்கள் வந்து இப்படி செய்ய முடியுமா? சமஸ்கிருத ஸ்லோகத்தை வேறு மாதிரியாக சொன்னால் இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அந்த கொழுப்பும் திமிரு எங்கிருந்து வருகிறது? உச்சாணி கொம்பில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற திமிர் தானே. அப்ப உவேசா அவர்கள் எழுதுகிற அந்த பதிப்பித்த நூல்களிலே நிறைய பாட பேதங்கள் இருக்கிறதாக ஆய்வு கட்டுரைகள் வந்திருக்கின்றன. நிறைய சொற்களை மாற்றி இருக்கிறார்கள், அவர்களுக்கு பிடிக்காத சொற்களை சேர்த்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வந்து இருந்தது. இடைக்காலத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் நிறைய பதிப்பகங்கள், நான் சில பதிப்பகங்களுடைய பெயர்களை நான் படிக்க விரும்புறேன். அலையன்ஸ், vanathi, NCBH, Bharathi, கிழக்கு, காலச்சுவடு, நீலம், இப்படியெல்லாம் படிக்கும் போது உடனடியாக உங்களுக்கு நூல்கள் நினைவுக்கு வராது. நிச்சயமாக அரசியல் தான் நினைவுக்கு வரும், அந்த சாதி தான் நினைவுக்கு வரும். செட்டியார்கள் மிகவும் பிள்ளைமார்கள் அவர்களுடைய நூல்களை போட்டு கொளுத்தவர்கள் அவர்கள். அங்கெல்லாம் வந்து வேற நூல்களே வராது. kannadasan உடைய அத்தனை நூல்களை அவர்கள் தான் போட்டார்கள். இந்துத்துவத்தினுடைய தூதுவர்களாக அவர்கள் விளங்கினார்கள். அர்த்தமுள்ள இந்து மதம் எத்தனை தொகுதி வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அதே வேலையை அல்லையன்ஸும் கிழக்கும் பார்த்து கொண்டிருக்கிறது. கிழக்கில் வரக்கூடிய நூல்கள் எல்லாமே RSS சார்பு கொண்ட நூல்கள். அல்லையன்ஸ் போடுகிற எல்லா நூல்களுமே அதுதான். மறந்தும் அழகிய பெரியவருடைய நூலை அல்லையன்ஸ் போட மாட்டார்கள். மௌனியை தான் அவர்கள் போடுவார்கள், ஜானகிராமனை தான் போடுவார்கள். எனவே இது ஒரு அரசியல் பதிப்பகம் என்பது. அப்ப எத்தனை கட்சிகள் இருக்கிறதோ, எத்தனை கழகங்கள் இருக்கிறதோ, அப்படி பதிப்பகங்களும் ஒரு அரசியல் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இடையில்தான் இந்த பதிப்பு வேலையை செய்ய வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. ஒரு எழுத்தாளனே புத்தகத்தை பற்றி பேச வேண்டும் என்கின்ற துர்பாக்கியமான ஒரு நிலைமை வந்த பிறகு ஒரு எழுத்தாளனே புத்தகத்தை பதிப்பித்து விற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைமையும் வந்துவிட்டது. நான் சு. வெங்கடேசன் கிடையாது 1.5 கோடி ரூபாய் ராயல்டி வாங்குறதுக்கு. ஏன்னா வேள்பாரி வந்து 1 லட்சம் பிரதிகள் விற்றிருக்கிறதாக சொல்லுகிறார்கள். ஒரு நூலினுடைய விலை 1500 ரூபாய் ஆனந்தவிகடன் போட்டது. ஒரு படைப்பாளிக்கு 11 அல்லது 12% ராயல்டி வந்திருக்கும் என்று சொன்னால் வெங்கடேசன் தோழருக்கு கட்டாயமாக ஒரு 2 கோடி அல்லது 1.5 கோடி ராயல்டி வந்திருக்கும். ஜெயமோகன் நேற்று அவருடைய இணைய பக்கத்தில் எழுதியிருந்தாரு, வெண்முரசு தொகுப்பு முழுக்க முழுக்க மகாபாரதத்தை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட புனைவு, 45,000 ரூபாய் ஒரு செட்டு நூல்கள். ஆனால் இன்றைக்கும் அது விற்றுக் கொண்டிருக்கிறது என்றுதான் அவர் எழுதுகிறார். அப்படி என்று சொன்னால் தமிழ் சமூகம், இந்திய சமூகம் எதை நோக்கி போகிறது, எதை வாசிக்கிறது?
கல்கி எழுதிய பொன்னியின் செல்வனை இன்றைக்கு கூட வாசிக்கிறார்கள். என்கிட்ட ஒருத்தர் ரொம்ப தொடக்கத்திலே சொன்னார், தயவு செய்து தலித்து கிலித்து எழுதி வீணா போகாத, சுஜாதா பாணியை பின்பற்று என்று சொன்னார். நான் அவருக்கு சொன்னேன், இந்தியாவில் இருக்கிற எல்லா சாதி இந்துக்களுமே ஒரு துப்பறியும் வேலையை செய்கிறவர்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னுடைய சாதி அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். சாரோன் தான் அவரு மிகுந்த அனுபவம் கொண்டவர். சாரோன் அதெல்லாம் எழுத்துல வரவே இல்லை. அவரு சென்னையில தொலைக்காட்சியில பொதுகையில வேலை செஞ்சுட்டு இருந்தார். அப்போ ஒரு செய்தியை சொன்னார். ரொம்ப திறமையாளர்களாக இருக்கிற போது அவள் என்ன பண்ணுவாங்க, அப்படி கை போட்டுக்கிட்டு மெல்ல இப்படி தடவி பார்ப்பாங்களாம். என்ன அர்த்தம்? அங்க நூல் இருக்கா, தட்டுப்படுதா அப்படின்னு சொல்லி. அங்கேயே முடிஞ்சிருச்சு கதை இல்லையா? அப்ப அந்த அளவிற்கு அரசியல் சார்ந்த வாசிப்பு என்பதே அப்படித்தான் இருக்கிறது தோழர்களே. ஒரு பட்டியலை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஜெயமோகனின் நூல்கள் அதிகமாக இருக்கின்றன ஏன்? கல்கியினுடைய பொன்னியின் செல்வன் அதிகமாக இருக்கின்றன ஏன்? இப்படியெல்லாம் நீங்கள் கேள்விகளை எடுத்துக்கொண்டால் பெரியாருடைய தொகுப்புகளோ ambedkar உடைய நூல் தொகுப்புகளோ, ஏன் இத்தனை பேர் இந்த அரங்கத்துல நிறைந்திருக்கிறோம்? நான் உங்க மனசாட்சியை விட்டுறேன். எத்தனை பேர் வீடுகளில் பெரியாருடைய அத்தனை நூல்களும் இருக்கின்றன? ஆசிரியராகவே இருக்கிறோம். நம்ம 1000 ரூபான்றது 2000 ரூபான்றது நமக்கு பெரிய விஷயம் இல்லை. ambedkar உடைய நூல்கள் முழுமையாக எத்தனை பேர் வீடுகளில் இருக்கும்? வகுப்பறையார் நினைச்சுக்கிட்டு நான் கையை தூக்க சொல்றேன் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப சங்கடமா போயிடும். நாம் அப்படிதான் இருக்கிறோம். வாசிப்பு என்பது என்ன? அப்புறம் முன்னத்தியர்களை கொண்டாடுவதே கிடையாது. அவர்கள் மீது சாயத்தை பூசுவது, அவர்கள் மீது சேது வாரி இறைப்பது என்று ஒரு போக்கு இங்கு இருக்கிறது. ரொம்ப வெட்கக்கேடான ஒரு விஷயம். அண்மையில நான் ஒரிசா புவனேஸ்வருக்கு போயிருந்தேன். ஒரு இலக்கிய திருவிழா. தோழர்களை நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு சீனியர் ரைட்டர் வந்து இறங்கினாரு. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளைய எழுத்தாளர்களும் போய் காலில் விழுந்துட்டாங்க. ஒரு 100 பேர் விழுந்திருப்பாங்க. நான் பார்த்துட்டு இருந்தேன். காலில் விழ சொல்லவில்லை, அந்த கலாச்சாரம் இங்க கூட இருக்கிறதா, இது நாம் எதிர்க்கிறோம். ஜெயமோகனுடைய காலில் இன்றைக்கும் கூட விழுகிறார்கள். நானே நேரடியாக பார்த்திருக்கிறேன். அவர் அதை எந்தவே தடுக்கிறதே கிடையாது, அப்படியே தூக்கிடுவார். ஏன்னா அவர் வந்து பெரியவா மாதிரி ஆயிட்டார். அது வேற விஷயம், சுயமரியாதை சார்ந்த விஷயம். ஆனால் ஒருவரை கொண்டாடுவது என்பது ஒன்று இருக்கிறது இல்லையா? அது இருட்டடிப்பை போல மிகவும் மோசமான ஒன்று எதுவுமே கிடையாது, புறக்கணிப்பை போல. அந்த இடத்தில் தான் நூல்களை போட வேண்டும் என்கின்ற என்னுடைய எண்ணம் வலுப்பெற்றது. தோழர்களே, உண்மையாக சொல்லுகிறேன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கென்று இன்றைக்கு கூட தமிழ்நாட்டில் ஒரு பதிப்பகம் கிடையாது. இத்தனை பேர் படித்திருக்கிறார்கள், இத்தனை டாக்டர்கள், இத்தனை என்ஜினியர்கள், இத்தனை வழக்கறிஞர்கள்.
இந்த தலைவர் 1000 வழக்கறிஞர்களை உருவாக்கினார் என்று சொல்கிறார்கள். ஒரு பதிப்பகத்தை நீங்க உருவாக்குங்களேன். தலித் முரசு என்கின்ற ஒரு இதழை நாம் தொடர்ந்து வர வைக்க முடியவில்லை. இதுதான் இன்றைக்கு நிலைமை. இந்த நூலே நீளத்திற்கு போய் சுவற்றில் அடித்த பந்தை போல திரும்பி வந்த ஒரு நூல் இது. இது மீட்பர் கொடுத்த விசா. கவிதை என்பதற்கான பார்வையே இங்கு கெட்டு போயிருக்கிறது. கம்பீரன் தவறான ஒரு செய்தியை சொன்னார். வழக்கு சொற்களை இங்கு பயன்படுத்தி கவிதை எழுதுவது தெற்கிலிருந்து இல்லை, அதை 90களிலேயே எழுதிவிட்டார்கள். அதுவும் இங்கு வட தமிழகத்திலிருந்து தான் தொடங்கியது, அப்பொழுதே எழுதிவிட்டார்கள். என்னன்னா இங்க வந்து ஒரு பரந்த வாசிப்பு என்பது இல்லை என்கின்ற ஒரு சூழல் தான். பக்கத்து வீட்டிலேயே ஒரு எழுத்தாளர் இருப்பார், கவிஞர் இருப்பார், அவர் யாருன்னு தெரியாது நமக்கு. டாக்டர் இருந்தா அவரை தெரியும் நமக்கு, அரசியல்வாதி இருந்தா தெரியும், ரவுடி இருந்தாருன்னா தெரியும், கட்ட பஞ்சாயத்து பண்றவரா இருந்தாருன்னா தெரியும், சங்கி இருந்தாருன்னா நல்லா தெரியும். ஆனா ஒரு எழுத்தாளனை இனம் கண்டு கொள்வது என்பது இங்கு முடியாத ஒன்று. அப்ப இந்த இடத்தில் தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு பதிப்பகம். எனக்கே இன்றைக்கு நூல்களை போடுவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை என்கின்ற சூழல் தான் நான் வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய கட்டுரைகளை போடுவதற்கு இன்றைக்கு ஆள் இல்லை. ஏனென்றால் நூல்கள் என்பது திரைப்படம் தயாரிப்பதை போல செலவு முதலீடு செய்யணும். நீங்க சும்மா புத்தகம் கொடுத்தா வாங்கிட்டு போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. 200 ரூபாய் அல்லது 100 ரூபாய் கொடுத்து ஒரு நூலை வாங்கி படிப்பதற்கு தமிழர்கள் தயாராக இல்லை. அப்படி என்றால் பதிப்பகம் எப்படி வளரும்? இந்த சூழலில் தான் தோழர்களே ஒரு பதிப்பகத்தை, சொற்பறவை என்கின்ற ஒரு பதிப்பகத்தை தொடங்கி நூல்களை போட வேண்டும் என்று நான் நினைத்தேன். இது எனக்கு 5வது நூல். நிர்வாணியா இருந்து வெட்கப்படாதவன், என் உயிரினும் மேலான 2 தொகுப்புகள். அந்த தொகுப்புகளுடைய ஆசிரியர் வாழ்த்துறை வழங்கிய இனியவன் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கார். அவருடைய நூல்களை நான் வெளியிட்டேன். அதற்கு பிறகு எகிஜாமம் என்கின்ற ஒரு பிரமாதமான ஒரு வழக்கு சொல் கொண்ட கவிதைகள் நிறைந்த ஒரு நூல். அந்த பெயரை, ஜெய்சங்கர் பெயரை வந்து துரை ஜெய்சங்கர் பெயரை கம்பீரன் சொல்ல மறந்து விட்டார். அந்த தொகுப்பு அவ்வளவு அற்புதமான ஒரு அசலான ஒரு மண்ணிலிருந்து வந்த ஒரு தொகுப்பு அது. அந்த சொற்கள் இருக்கிறதே அதை போல எவனாலும் எழுதவே முடியாது. அப்படியான ஒரு தொகுப்பு அது எகிஜாமம். ஆனா அப்படி ஒன்று எழுதியிருக்கிறார் அவர்ன்றது நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கே தெரியுமான்றது எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. அதே போல என் உயிரினும் மீட்பர் கொடுத்த விசா, அப்புறம் காற்றில் கூணும் கிளை என்று 2 நூல்களை ரகசியனுக்காக இந்த எங்களுடைய பதிப்பகம், என்னுடைய பதிப்பகம் வெளியிட்டது. பதிப்பகம்னா அவர் தான் பண்றாரு. அதை வடிவமைத்து ஒழுங்கமைத்து ஒரு வடிவத்தோட ஒரு லோகோவோட அதை வந்து புஷ் பண்ற வேலை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ரகசியனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு கவிஞருடைய வாழ்க்கை என்பது அவரிடத்துல நான் பார்க்கிறேன். ரொம்ப அமைதியான, அவருக்கென்று பெரிய கோட்பாட்டு குழப்பங்கள் எல்லாம் கிடையாது. அந்த வாழ்க்கையை ஒரு வாழ்க்கையாகவே வாழ்கிறார், அனுபவிக்கிறார். அது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கிற ஒன்று. அப்போதான் கவிதையே வரும். அதுல இருந்து இருக்கக்கூடிய அந்த படிமங்கள் ரொம்ப பிரமாதமான படிமங்கள், ரொம்ப அற்புதமான பார்வை, உள்ளொடுங்கிய பார்வை. இன்னும் அதை வந்து ஒரு பிளஸ்ஸா சொல்லாமா மைனஸா சொல்லாமான்னு எனக்கு தெரியல. பெரிய பத்திரிகைகள் எதிலே அவருடைய கவிதைகள் வந்ததில்லை. ஆனாலும் அவரால் 5 தொகுப்புகளை வெளியிட முடிகிறது. இதுதான் ஒரு கவிஞனுடைய கெத்து. நீ தேடி படியா, நான் ஒரு குக்கிராமத்துல உட்கார்ந்து நான் எழுதுறேன், நான் நீ தேடி படி, காலம் வந்து என்னை படிக்கும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை தொடர்ந்து அவர் எழுதி கொண்டிருக்கிறார். அப்படியான ஒரு தம்பி. இந்த தொகுப்புல புத்தரை பற்றிய நிறைய அந்த தத்துவார்த்தமான பார்வைகளை முன்வைத்தார். சம்ஸ்காரான ஒரு திரைப்படம் யூடியூப்ல கூட இருக்கு. சில காட்சிகள் மட்டும் ரொம்ப மோசமா இருக்கும். அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தால் மிக மிக அற்புதமான ஒரு படம் அது. அதுல அந்த விகார்ல இருந்து ஒருத்தன் ஓடி வந்து மாங்கா இருந்து அப்புறம் ஓடி வந்துட்டு பிறகு ஒரு பெண்ணோட வாழ்ந்துட்டு திடீர்னு பாதி ராத்திரி விட்டுட்டு ஓடிடுவான். அந்த பெண்ணை அவன் தேடி போய் ஒரு இடத்துல தடுத்து நிறுத்திட்டு எங்க போறேன்னா துறவரம் போறதுக்கு நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு. அப்ப நான் என்ன பண்றதுன்னு கேட்பா அவ. ஆண்களுக்கு மட்டும்தான் ஞானமா, பெண்களுக்கு கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து சப்புன்னு முகத்துல பலார்னு அறைவான். புத்தனாக இருந்தாலும் ஆண், இயேசுவாக இருந்தாலும் ஆண், அல்லாவாக இருந்தாலும் ஆண், கிருஷ்ணனாக இருந்தாலும் ஆண், எல்லாமே ஆண்கள். ஒரு நாள் திடீர்னு பார்த்தா பேரணாம்பட்டு முழுக்க வெறும் ஆண்களே. டீ கடையில ஆண்கள் உட்கார்ந்துருக்காங்க, காய்கறி கடைகள்ல யாரோ 1-2 பேர் ஆண், பெண்கள், மீதி எல்லாமே ஆண்கள். என்னடா இது இவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு ஆண்கள் உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு எனக்கு சட்டுன்னு தோணுச்சு. அப்ப ஒரு எழுத்தாளர், ஒரு கவிஞனாலதான் இந்த மாதிரியான சிந்தனைகளை கொண்டு வர முடியும். எப்படி வளர்ப்போம்? நீ கொண்டு வருகின்ற மல்லிகை செடியையும் நான் வளர்க்கும் பன்றியையும் ஒரே முற்றத்தில் அப்படின்னு மதிவண்ணன் வந்து ஒரு கவிதையில் எழுதுறான். நீங்க யோசித்து பாருங்க, பன்றி செய்யற வேலை கழிவை சாப்பிடுவது, ஒரு செடி செய்யற வேலையும் அந்த கழிவிலிருந்து உரத்தை எடுத்துக்கொண்டு வளர்வதுதான். ரெண்டுமே ஒரே வேலை தான். ஆனால் மல்லிகைக்கு இருக்கிற மதிப்பு வேறு, பன்றிக்கு இருக்கிற மதிப்பு வேறு. ஆனால் இரண்டையும் ஒன்றாக வளர்க்க வேண்டும். இது ஒரு கவிஞனுடைய பார்வை. அவன் எல்லாத்தையுமே தவிடுபடி ஆக்குறான்.
திருமணத்துல திராட்சை ரசம் தீர்ந்து போனது என்று சொன்ன உடனே அந்த அண்டாக்களை எல்லாம் நீரை நிரப்புங்கள் என்று சொல்லி இயேசு கை வைத்த உடனே அது திராட்சை ரசமா மாறிச்சுன்றது ஒரு கதை. சாதாரணமாக, சர்வ சாதாரணமாக ஒரு கேள்வியை நம்முடைய எஸ் ராமகிருஷ்ணன் தன்னுடைய கட்டுரை ஒண்ணுத்துல வச்சிருந்தார். எனக்கு அப்படி ஆடி போயிட்டேன். எல்லா திராட்சை செடிகளும் நீரை திராட்சை ரசமாகத்தானே மாற்றிக் கொண்டிருக்கின்றன என்று அவர் கேட்டிருந்தார். அட என்னடா இது? அப்போ அந்த இடத்திலிருந்து வேற ஒரு இடத்துக்கு என்னை வந்து அவர் நகர்த்துறார் ஒரு படைப்பாளி. அந்த திராட்சை செடி என்பது இயேசு அப்படின்னு சொல்றாரு. அது வந்து ஒரு தெய்வாம்சம் பொருந்திய ஒன்று, அதை வெறும் செடியாக நீ பார்க்காதே அப்படின்னு சொல்றாரு. என்ன எவ்வளவு தத்துவார்த்தமான ஒரு விஷயம். அப்போ ஒரு கவிதை என்பது உங்களை சிந்திக்க வைக்கும், அதை படிக்க வேண்டும். நீங்க கவிதை என்பது வெறும் சொற்கள் அல்ல. தயவு செய்து இங்க இருக்கிற இளம் கவிஞர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். கவிதை என்பது ஒரு அரசியல் கிடையாது. அது அரசியலே கிடையாது. மாட்டுக்கறியை பத்தி எழுதிட்டா ஒரு பெரிய கவிஞர் கிடையாது, தேவையில்லை. கவிதை படித்தால் நெக்குருக வேண்டும், குற்ற உணர்ச்சி ஏற்பட வேண்டும். ஒரு நிமிஷம் புக்கை மூடி வச்சிடணும், அந்த இடத்திற்கு நீங்கள் நகர வேண்டும். அதுதான் கவிதை. அது சாதாரணமாக வராது. அப்ப அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு பார்வையோடு எழுதி கொண்டிருக்கக்கூடிய தம்பியினுடைய நூலை வெளியிடுவதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர் மிகப்பெரிய கவிஞனாக வர வேண்டும். உறுதியாக மீண்டும் நான் சொல்லுகிறேன், யாழநாதி சொன்னதை நான் வழிமொழிந்து சொல்லுகிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்கிய தமிழ் கவிஞர்களில் ரகசியனும் மிக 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 முக்கியமான அற்புதமான கவிஞர் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்கு யாரும் சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்லை. azhagiya periyavan என்கின்ற 30 ஆண்டுகள் எழுதி கொண்டிருக்கிற இலக்கியத்தை வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியாக மேற்கொண்டிருக்கிற நான் சொன்னாலே போதும் என்கின்ற கர்வத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி.